இந்திய மற்றும் சர்வதேச முக்கிய தினங்கள். ஜனவரி 30 தியாகிகள் தினம். மார்ச் 22 உலக தண்ணீர் தினம். ஏப்ரல் 7 உலக சுகாதார தினம். ஏப்ரல் 23 உலக புத்தகம் மற்றும் பதிப்புரிமை தினம். மே 21 தீவிரவாத எதிர்ப்பு தினம். மே 31 உலக புகையிலை எதிர்ப்பு தினம். ஜூன் 5 உலக சுற்றுச்சூழல் தினம். ஜூன் 12 குழந்தை தொழிலாளர் எதிர்ப்பு தினம். ஜூலை 11 உலக மக்கட்தொகை தினம். ஆகஸ்ட் 20 மத நல்லிணக்க தினம். செப்டம்பர் 21 உலக அமைதி தினம். செப்டம்பர் 24 நாட்டு நலப்பணி திட்ட தினம். அக்டோபர் 1 தேசிய இரத்ததான தினம். அக்டோபர் 1 சர்வதேச முதியோர் தினம். அக்டோபர் 2 சமூக ஒற்றுமை தினம். அக்டோபர் 10 உலக மனநல தினம். அக்டோபர் 10 உலக கண்ணொளி தினம். டிசம்பர் 1 உலக எய்ட்ஸ் தினம். டிசம்பர் 3 சர்வதேச ஊனமுற்றோர் தினம். டிசம்பர் 10 மனித உரிமைகள் தினம்.